வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். திருமணம் சார்ந்த ஜாதகங்கள் தான் நிறைய பேருக்கு இன்னைக்கு கேள்வியாக இருக்குது. ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, 20 வயசுல வருது அந்த கேள்வி, 40 வயசுலேயும் அந்த கேள்விகள் அப்படிங்கிறது வருது. இந்த 25லேருந்து ஒரு 30 வயசுக்குள்ள ஜாதகம் பார்க்குறவங்க மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அந்த எதிர்பார்ப்புகள்னால திருமண தடை அப்படிங்கிறது அங்கே சொல்லலாம். நீங்கள் உங்கள் குழந்தைகள்னு பார்க்க வேண்டாம், பொதுவாக ஏன் ரீசன் அப்படிங்கிறது பாருங்களேன். ஒன்று, அந்த படிப்பு சம்மந்தப்பட்டது, வருமானம் சம்மந்தப்பட்டது, குடும்பம் சம்மந்தப்பட்டது, செட்டில்மெண்ட், வீடு இருக்குதா, வண்டி இருக்குதா, வாகனங்கள் இருக்கா அப்படிங்கிற நிறைய கேள்விகள் தான் உங்களுக்குள்ளே இருக்குது. இதனாலேயே திருமணம் சார்ந்த உறவுகளில் தாமதமாகவும் தடையாகவும் நடக்குதானா கண்டிப்பாக நடக்குது. இது ஒரு ஆண் ஜாதகம். திருமணம் எப்போது அப்படிங்கிற கேள்வி. வயது பார்த்தீங்கன்னா 29 வயது அப்படிங்கிறது ஆகிறது. மேக்சிமம் ஆண்களுக்கு 26, 27லேருந்தே பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. கரெக்டான ஏஜ் தான், ரொம்ப லேட்டுங்கிறது சொல்ல முடியாது. இவருக்கு இந்த லக்ன நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ALP லக்னம், கன்னியா லக்னம், ஹஸ்த நட்சத்திரம் 3வது பாதம் நடந்துட்டு இருக்குது. ஆகஸ்ட் மாதம் 2024 ஆரம்பிச்சிருக்குது. அக்டோபர் மாதம் 2025 வரைக்குமே இந்த லக்ன நட்சத்திர புள்ளி அப்படிங்கிறது இயங்கும். சரி, இப்போ இந்த லக்னத்துக்கு அதிபதி சந்திரன், லக்னத்துக்கு அதிபதின்னு சொல்லக்கூடியது புத பகவான் எங்க இருக்கிறாருன்னா 5ஆம் இடத்துல இருக்குது. நல்லா இருக்குதா அப்படின்னா சூப்பரா இருக்குது. இந்த லக்னத்துக்கு நட்சத்திர புள்ளின்னு சொல்லக்கூடிய கிரகம் சந்திர பகவான் வந்து லக்னத்திலேயே உட்கார்ந்துருக்கிறாரு, சிறப்பாக இருக்குது. 11ஆம் இடத்து கிரகம்ங்கிறது லக்னத்துல உட்கார்ந்துருக்குது. முதல்லயே நம்ம ஒரு வீடியோவில் நிறைய வீடியோகளில் சொல்லியிருப்பாங்க, இந்த சூரியனுடைய சந்திரனுடைய நட்சத்திரம் போகும்போது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் சார்ந்த உறவுகளில் எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். தான் நினைத்த மாதிரி தன்னை விட அழகாக படிப்பு, வருமானம் சார்ந்தது ஒரு படி உயர்வாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை அதிகமாக இருக்கும். எதிர்பார்ப்புங்கிறது வீடு, வண்டி, வாகனங்கள், வேலை, சொத்து, சுகம், இதுலேயே அவங்களுடைய ஃபோக்கஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த லக்னத்துக்கு 7ஆம் அதிபதின்னு சொல்லக்கூடியது இந்த களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானாதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னா குரு பகவான். அவர் எங்க உட்கார்ந்துருக்கிறாரு? 4. அந்த பெண்ணினுடைய எதிர்பார்ப்பு எங்க இருக்குன்னா அந்த பையனுடைய வீடு, அந்த பையனுடைய வேலை. இவங்களுக்கு அதுல எதுல இருக்கு? பையனுக்கு வீடு இருக்குதா, வண்டி இருக்குதா, வாகனங்கள் இருக்குதான்னு. இந்த ஜாதகருடைய தாயாருடைய எண்ணம், கருத்து அப்படிங்கிறது ஒண்ணு போல தான் இருக்கும். இதனாலேயே தடை தாமதம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே சொல்லலாம். அதே மாதிரி லக்னத்துல ராகு இருக்கிறாரு, அப்ப எப்படி இருக்கும் எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது? ராகுங்கிறது பிரம்மாண்டம், நம்ம எப்படி இருக்கிறோமோ தெரியாது, ஆனால் வரக்கூடிய அந்த பையன் மாத்திரம் அந்த பொண்ணு மாத்திரம் ரொம்ப அதிகமாக தன்னை விட மேலாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை தான் இருக்கும். இப்போ இவங்கள்ட்ட என்ன சொன்னோன்னா இந்த ஹஸ்த நட்சத்திரம் 3, ஹஸ்த நட்சத்திரம் 4வது பாதம், இந்த 2 பாதங்கள்லையுமே ஜாதகருக்கு திருமணத்திற்குண்டான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது வேண்டாம்.
கொஞ்சம் வெளியூர் வரன் வெளிநாட்டு வரனாக இருந்தால் கூட பாருங்க, திருமணத்திற்குண்டான அமைப்பு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் அவங்கள்ட்ட சொன்னோம். முதல்ல நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, பையன் வந்து வீடு இருக்கணும்னு நினைக்க வேண்டாம், திருமணத்திற்கு அப்புறமாட்டி வாழ்க்கைங்கிறது சிறப்பாக இருக்கும், அதை மாத்திரம் பாருங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு சொல்லுச்சு. ஏன்னா இந்த ஹஸ்த நட்சத்திரம் 3ஆம் பாதம் முடிஞ்சு அடுத்தது சித்திரை நட்சத்திரம் வரும். செவ்வாய் வந்து 5ல் இருக்குது, சிறப்பாக இருக்குது. இந்த ஜாதகர் என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா இந்த லக்ன நட்சத்திர புள்ளி செவ்வாய் வந்து 6, 8 இருக்கக்கூடாது, இவர் 5ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு, நல்லா இருக்குது. இந்த செவ்வாய்க்கு இன்னொரு இதுன்னா 8ஆம் அதிபதியும் செவ்வாய் தான். அப்போ இந்த 8ஆம் அதிபதி செவ்வாய் 5ல் இருக்கும்போது ஜாதகருக்கு அதிகமான மனக்குழப்பம், ஒரு முடிவெடுக்கிறதுல வேணுமா வேண்டாமாங்கிற தன்மை தான் அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். அப்போ கொஞ்சம் இந்த 2 வருஷ காலம் திருமணத்திற்குண்டான வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு மனதுக்கு பிடித்த திருமணம் அப்படிங்கிறதும் இருக்கு. ஏன்னா இந்த சந்திரன் வந்து 11ஆம் இடத்து அதிபதியாக வருவார். அவர் லக்னத்துல இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால மனதுக்கு பிடித்த திருமணம் அமைவதற்குண்டான, காதல் திருமணத்திற்குண்டான அமைப்பு கூட இருக்குது. ஆனால் சில தடை தாமதம் அந்த இடத்துல இருக்கும். எப்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹஸ்த நட்சத்திரம் முதல் பாதம் எப்போ வந்ததோ அப்பத்துலேருந்து அதோட தன்மை இருக்கும். கொஞ்சம் பையன்கிட்ட பேசுங்க, அதுக்கப்புறமாட்டி எதாட்டி இருந்ததுன்னா அதே மாதிரி பெண் பாருங்க, அந்த பெண்ணையே பார்த்து கல்யாணம் பண்ணலாம். இன்னும் 2 வருஷத்துக்கு உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு இருக்குது அப்படிங்கிறது அவங்களுடைய பெற்றோர்களுக்கு நம்ம சொன்ன தகவல். ஸோ இந்த ஹஸ்தம் 3 ஹஸ்தம் 4 இந்த 2 வருஷ காலத்துல ஒரு திடீர் திருமணத்திற்குண்டான வாய்ப்புங்கிறது இந்த ஜாதகருக்கு இருக்குது. எப்படி சொல்றீங்க திடீர் திருமணம்? பொதுவாக ராகு கேது வந்து லக்னத்துல இருந்தாங்கன்னா திருமண தடைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. ராகு கேது அப்படிங்கிறது தான் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கும். லாஸ்ட் 1.5 வருஷத்துக்குள்ள அந்த வாய்ப்பை வந்து இந்த ராகு கேது கொடுத்துருப்பாரானா கண்டிப்பாக கொடுப்பாரு. தற்போதும் அதே வாய்ப்புங்கிறது இந்த கிரகம் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு நம்ம சொன்ன பலன் அப்படிங்கிறது. ஸோ இந்த திருமணத்திற்குண்டான வாய்ப்பு ஹஸ்தம் 3 ஹஸ்தம் 4 இந்த 2 வருஷம் 2 மாசத்துக்குள்ள நடக்கக்கூடிய தன்மை இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது, நடத்தி வைங்க அப்படிங்கிறது தான் அவர்கள் தாயார்களிடம் கூறிய பதில் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். சரி, இங்கே இப்படி இருக்கும்போது 8ஆம் அதிபதி 5ல் இருக்குது, எதாட்டி ஒரு பிரச்சனைகள் வருமா அந்த பையனுக்கு? ஆல்ரெடி மனக்குழப்பம்ங்கிறது அங்கே இருந்துகிட்டே இருக்குது. அப்போ எதாட்டி பரிகாரம் பண்ணணுமா அவங்களுக்கு அப்படின்னு தான் ஒரு கேள்வி கேட்டாங்க. ஆல்ரெடி நீங்கள் சொல்கிற மாதிரி கொஞ்சம் தடை தாமதம்ங்கிறது இருக்குது, ஏதோ ஒரு நிகழ்வுகளால் தடை. அப்போ பரிகாரம் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹஸ்த நட்சத்திரம் 3ஆம் பாதம் போகும்போது இவங்க எந்த வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொன்னோம். இந்த பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். இந்த சாஸ்தா வழிபாடு பண்ணுங்க, அது வந்து உங்களுக்கு மிக சிறந்த பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய லக்ன நட்சத்திர புள்ளிக்கு நம்ம கூறிய பலன் அப்படிங்கிறது சொல்லலாம். இன்னும் நிறைய பரிகாரங்கள் அவங்களுடைய லக்ன நட்சத்திர புள்ளி அனுசரித்து தான் சொல்லப்படுகிறது. ஜாதகர் எப்படி இருக்கிறாருன்னு தெரியணும், ஏழாம் பாவகம் களத்திரஸ்தானம் எப்படி இருக்குதுன்னு சொல்லணும், அதுக்கு அடுத்ததான் பலன். இது ரெண்டும் சேர்த்து கூறப்பட்ட பலன் அப்படிங்கிறதே சொல்லலாம். நன்றி. இதுபோல் மீண்டும் ஒரு ஆய்வில் சந்திக்கலாம்.